ஆத்து மண்ணை திருடி விற்கிறதுக்காகவே 5 கிலோமீட்டருக்கு பிரத்யேகமா ரோடே போட்டிருக்காங்க. இதுல பெரிய பெரிய பொக்லைன் எந்திரங்கள், ஜேசிபி எந்திரங்கள், பெரிய லாரிகள் எல்லாம் வச்சு மணல் திருடக்கூடிய வேலைகள் நடந்திருக்கு. இத தடுக்க போன முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை குண்டர்களை வச்சு மக்கள் போர்வையில திமுகவினர் சிறை பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புற்களோட இருட்டு பகுதியில ஒளிஞ்சுக்கிட்டு அவரை கற்களை வீசி தாக்கி கொலை செய்யவும் முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த பிரச்சனை பெருசானா நம்ம தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற பயத்துல செந்தில் பாலாஜி லெட்டர்பேடு கட்சிகளை வச்சுக்கிட்டு ஜாதி கலவரத்தை தூண்டுறதுக்கான வேலைகள்லயும் ஈடுபட்டிருக்காரு.
அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, குறிப்பாக இந்த பகுதியில் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்கள், பள்ளர் சமுதாய மக்கள், கவுண்டர் சமுதாய மக்களை தவிர்த்து அவருடைய வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமாக ஒரு பால் பண்ண விதத்தில் நடந்துக்கிறார்.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காவல்துறையினர் கடத்தல்காரர்கள் மேல பெரிய நடவடிக்கை எடுக்காம தடுக்க போன அதிமுகவினர் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. விடிய விடிய வழக்கு பதிவு செய்யாம நான் அங்கிருந்து கிளம்ப மாட்டேன்னு 11 மணி வரைக்கும் காத்திருந்து மணல் கடத்தலை தடுத்து ஜெயிச்சு கெத்து காட்டியிருக்காரு MR Vijayabaskar. ஒரிஜினலா அந்த ட்ரோன் காட்சிகளை எடுத்து பார்த்தோம்னா முழுக்க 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 பெரிய பெரிய எந்திரங்களை வச்சு மணல் கடத்தக்கூடிய வேலை தான் நடக்குது. ஆனா மாட்டு வண்டியில தான் மணல் கடத்தணும்னு பச்சை பொய்ய புலிகிட்டு இருக்காங்க கரூர் திமுகவினர். இதுல பொதுமக்கள் போர்வையில திமுகவினர் என்னென்ன அடாவடிகள்லாம் செய்யறாங்க, எல்லா ஆதாரத்தையும் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.